ஹலோ காய்ஸ், நமஸ்தே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலை போட்டதுலேருந்தே ஒரு விதமான ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயமும், அதே மாதிரி பல சோதனைகளையும் இந்த ஒரு டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மொட்டை மோட்டிவேஷன் பற்றியும் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக வேண்டுதல் இருந்ததுனால என்னோடய இஷ்ட தெய்வங்களுக்காகவும் என்னோட அழகான குழந்தை என்னோட முருகன் பெருமானுக்காகவும் வந்து நான் மொட்டை அடிச்சிட்ருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் அடிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக போகணுன்னு நான் நினைக்கல. ஏன்னா எனக்கு இருந்த பிரச்சனையே கழுத்து வரைக்கும் இருந்துச்சு. அந்த நெரிக்கிற அளவுக்கு, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்கும்பொழுது இதை நான் பெருசாக எடுத்துக்கல ஃபஸ்ட் டைம் நான் பண்ண சொல்ல. அதுக்கப்புறம் சில விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணி வந்தேன், சில ப்ராப்ளத்தை. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஓஹோ இந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ணுறோம். இதே மாதிரி நான் சில பேரை பார்த்தேன், அவங்களும் இதே மாதிரி ஃபேஸ் பண்ணுறாங்க. சில விஷயத்த கேட்கும் பொழுது இதை நம்ம ஒரு மோட்டிவேஷனாக போடணும், நாலு பேர் கண்டிப்பாக வந்து இதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வரணும். நம்ம எப்படி வரோமோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக நிற்கணும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் நிறைய பேர் இன்றைக்கி வந்து நம்மளோட சேனல் பிடிச்சி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து இன்றைக்கி மோட்டிவேஷனாக வெளியே வந்திருக்காங்க. மொட்டை அடிச்சுன்றப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கமெண்ட்ஸ் எல்லாமே படிக்கும் பொழுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கடவுளோட அருள் வந்து எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கிடைச்சி எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் என்னோட எண்ணம். நான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு கடவுள் அப்படின்ற ஒரு பாதை அப்படின்றது எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க வீட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அப் அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க, மனுஷங்கிட்ட கிடைக்காத தயவு கடவுள்கிட்ட உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. எப்பவுமே அம்மா சொல்லுவாங்க, நான் விளக்கேற்று, இந்த மாதிரி கந்த சஷ்டி படி, நான் போயிட்டு சுவாமி கோயிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு வா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க அம்மா. எனக்கு எனக்கு எல்லாருமே ஒன்று தாங்க. நான் வந்து எல்லா கடவுள்கிட்டையும் கடவுள் அப்படின்னாவே தயவு கிடைக்கும் கண்டிப்பாக. உண்மையாக நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தயவு கிடைக்கும். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு தோணும், இவங்க தான் நம்மளுக்கு ஒரு இஷ்ட தெய்வம், நம்ம நம்ம இவங்க காலை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். சில பேருக்கு வந்து சில தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த நம்ம நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அவங்க கிட்டேருந்து நம்ம வந்து என்ன வரம் கேட்குறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து என்னோட அனுபவ அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் எதை வந்து உண்மையாக நேசிக்கிறீங்களோ, எதை வந்து நீங்கள் உண்மையாக வந்து நம்புறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எனக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் பயணம்ன்றது வந்து எனக்கு வந்து என்னோடய வீட்டிலேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நான் எப்போவுமே வந்து கடவுள் வழிபாட்டில் ரொம்ப அதிகமாக ஈடுபாடாக இருப்பேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இதே மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து சுவாமி வழிபாட்டில் இருப்பேன். ஆனால் ஒரு நார்மலா வ வழிபடுறதுக்கும், அவரோட அடிமையாகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாச்சும் நார்மலா நம்ம சுவாமிய கும்பிடுவோம். நான் முருகன நான் கும்பிடுறேன் அப்படின்றது ஒரு நார்மல். நான் இந்த சுவாமி கும்பிடுறேன்றது நார்மல். பக்தனா நான் ஆயிட்டேன்றது, அடிமையா ஆயிட்டேன்றது ஒரு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து இது மூணுத்துக்குமே நெறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த மாரி இருக்க சொல்ல அவர் அடிமையா என்ன ஆக்கணும்னு நான் நினைக்கல. அவரு நினைச்சிட்டாரு என்ன. நெறைய சோதனைகள், கழுத்த நெரிக்கிற அளவுக்கு சோதனைகள். இன்னைக்கு உயிரோடு இருப்போமா, இருக்க மாட்டோமான்ற அளவுக்கு கூட ஒரு சோதனைகள். எல்லாரும் நினைக்கலாம், கஷ்டப்படாத கண்டிப்பா எதுவுமே கிடைக்காதுங்க. கஷ்டப்படாம கிடைக்கிறது நிலைக்காது. எல்லாரும் நினைச்சுக்கிறோம், நம்மளுக்கு ஈஸியா எல்லாமே கிடைச்சிடணும் கிடைச்சிடணும்னு. கண்டிப்பா நம்மளோட கர்ம வினையின் பலன் வந்து ரொம்ப வந்து ஆ அன் ந இன்னைக்கு இது நடக்கணும்னா நடந்து தான் ஆகும். ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நம்ம கடவுள வணங்கும் பொழுது, அது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடியத வந்து ஏதோ பெருசா உனக்கு அடிபட போகுதுன்னா, அத சின்னதா வீட்லருந்து நீ இப்படி கிளம்புறன்னு வச்சுக்கோ, ஒரு சின்னதா ஒரு கீறல் பட்டு அது ரத்தமாயிடும். அப்படியே அது சரியாயிடும். இது என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். ஏன்னா கடவுள் அப்படின்றவர் ஒரு சாதாரண ஒரு கிடையாது. நான் வந்து கந்த சஷ்டிக்கு எப்பவுமே வந்து ஆ காப்பு கட்டி வந்து விரதம் மேற்கொள்வேன். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாலை போட்டு நான் வந்து விரதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்ச போது, எனக்கு நடந்த சோதனைகள் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயத்தோட, அடுத்தது என்னப்பா எனக்கு வச்சிருக்க? நீ என்னப்பா பிரச்சனைய வந்து எனக்கு வந்து கொண்டு வர போறன்ற மாரி இருந்துச்சு. ஏன்னா, நான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து மாலை போட்டது ஐயப்பன் சுவாமிக்கு. என்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தீவிரமான ஐயப்பன் பக்தர். அவரு வந்து பார்த்தீங்கன்னா, அ மலைக்கு போகும்பொழுது என்னையும் வந்து கூட்டிட்டு போனாரு. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க சொல்ல நான் மாலை போட்டேன். அப்பதான் எனக்கு அ மாலை போட்டாங்க. அப்ப அந்த ஒன் டைம் தான் மாலை போட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்ப தான் வந்து மாலை போடுறேன். அப்படின்றப்போ, நம்ம இந்தியால வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு ட்ரெடிஷ்னலா வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். எந்த மாரியான விஷயங்கள் நம்ம செய்வோம் அப்படின்னு. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு தெரியாது. அப்படின்றப்போ, நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் காலையில வந்து நான் மாலை போட்டுட்டு வரேன். செம்ம மழை. எப்படி கோயிலுக்கு போறது முருகா? என்ன இப்படி சோதிக்கிற நீ என்ன? அப்படின்னு. நான் தான் வந்து நானும் வந்து ஒர்க் பண்ணணும். வீட்ல இருக்க ஒர்க்கும் பண்ணணும். நான் குழந்தைங்களும் வந்து டேக் கேர் பண்ணிக்கணும். அ வீட்ட எல்லாருமே வந்து நான் பார்த்துக்கணும். நெறைய விஷயங்கள் இருக்கு. இது நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூபும் பண்ணணும். நான் எவ்ளோ விஷயம் இருக்கு. நான் வந்து பாப்பா வந்து பிக்கப் பண்ணலாம். ஏன்னா வந்து பாப்பா வந்து என்னோட ஸ்ட்ரீட்லேருந்து பக்கத்து ஸ்ட்ரீட்டு. அ போயிட்டு நான் வந்து பிக்கப் பண்ணணும். அப்போ வந்து நான் செருப்பு இல்லாம போறேன். ஃபர்ஸ்ட் டைமா வந்து நான் செருப்பு போடல. போறேன். எல்லாருமே ஒரு மாரி பார்க்குறாங்க. நான் அத பெருசா எடுத்துக்கல. எனக்கு தெரியல. எடுத்துக்கல. அதுக்கப்புறம் போனா, அங்க நிக்கிற ஒருத்தர் வந்து ரொம்ப நேரமா பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. "என்னம்மா ஆச்சு? What happen? ஏன்னா இந்த மாதிரின்னு ஒரு சைனீஸ் பீப்பிள் வந்து என்ன கேட்குறாங்க. என்ன ஆச்சு? இந்த மாதிரி செருப்பு போடாம நீங்க மறந்துட்டு வந்துட்டுருக்கீங்க போல இருக்கு. ஏன்னா கையில ஐஃபோன் வச்சிருக்கு. பார்க்கறதுக்கு டிப் டாப்பா இருக்கே. என்னது இது? ஒரு செருப்பு கூட இல்லாம வந்துட்டீங்க." ஏன்னா இங்க நீ யாரையும் தாழ்த்தி பேச மாட்டேன். அ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இங்க வந்து ஒரு யாசகம் கேட்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஷூ போட்டிருப்பாங்க, ஒரு ஸ்லிப்பர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது, என்னம்மா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு மாதிரி கீழே மேலே கீழே மேலே கீழே பார்க்குறாங்க. ஒரு மாதிரி சில பேர் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதா, எதனா செருப்பு எதனா வாங்கி தரணுமான்ற மாதிரி கூட கேட்குறாங்க. என்ன முருகா என்னை இப்படியெல்லாம் சோதிக்கிறிய முருகா அப்படின்னு. அப்படியே கால் சரி ஈவினிங் கிளம்புனேன், கோயிலுக்கு கிளம்புனேன். சரி இதுதான் பிரச்சனை, சரி ஓகே முருகனுக்காக எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கணும், இதெல்லாம் பெரிய விஷயம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் ஈவினிங். காலையில் தான் மழை, கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் ஆச்சு. நைட்டு வந்து நான் கிளம்புற ஈவினிங் செம்ம மழை. மழையில் வந்து பார்த்திங்கன்னா காலை கீழே வைக்க முடியல, அப்படியே மண்டைக்கு அடிக்குது அப்படி ஒரு இது. ஏன்னா நம்ம யோசிப்போம்ல, ஃபஸ்ட் டைமாக போடுறது இது ஒரு ஒரு நம்மளுக்கு எப்பயுமே போடுறவங்களுக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைமாக போடுறேன், எனக்கு இது ஒரு நியூவான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன். எங்கள் அப்பா சொல்லுவார் ஒரு வார்த்தை, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பா சாங்கில் வரும். அந்த சாங் தான் நினச்சிக்கிட்டேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ வலி தாங்குறோமோ, எவ்வளோத்துக்கு எவ்வளோ இவ்வளோ வலியெல்லாம் தாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு என் கூட இருக்கவங்க கேட்பாங்க. என்னோட ஹஸ்பண்ட் கூட கே கேட்டிருக்காரு, என்னோடய ஃபேமிலியில் கேட்டிருக்காங்க. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுல்ல. இன்றைக்கி நான் கடவுள் என்ன பெருசாக கொடுத்துட்டாரு. நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் சில பேர் கேட்டாங்க, நேர்லேயும் பார்க்குறவங்க என்ன கேட்பாங்க, என்னென்னா உங்களுக்கு என்னங்க கடவுள் பெருசாக கொடுத்துட்டாரு, இவ்வளோ வேண்டுதல் செய்கிறீங்க, முட்டி போட்டு ஏழு ஏறுறீங்க. ஏன்னா வந்து பழனியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது படிக்கட்டி, செவன் ஹண்ட்ரடுக்கு ஒரு படிக்கட்டி தான் கம்மி. இவ்வளோ படிக்கட்டியை நீங்கள் ஏறுறீங்க, நீங்கள் வந்து இவ்வளோ மொட்டை அடிக்கிறீங்க, இப்படி இவ்வளோ வேண்டுதல் இதெல்லாம் பண்ணுறீங்க, இதை எதற்காக என்னத்துக்காக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட சேனலில் சில விஷயங்களுக்கு வந்து நான் பதில் வந்து சொல்லுவேன் கண்டிப்பாக. ஒரு விஷயம் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, கடவுள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை வந்து என்றைக்குமே வீண் போகாது. என்னோடய லைஃப்பில் அது வீண் போகல. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது தான் நான் வந்து சொல்கிறேன். கடவுளை நம்பு, கடவுள் உனக்கு எப்பயுமே கூட இருப்பார். நான் அவங்க கூட இல்லைனாலும், ஏன்னா வந்து அவங்க ஃபாரின், நான் ஃபாரினில் இருக்கேன், அவங்க இந்தியாவில் இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நிறைய கஷ்டங்கள் தனியாக ஃபேஸ் பண்ணும் பொழுது, ரொம்ப செல்லமாக இருந்துட்டு தனியாக வந்து சில விஷயத்த ஃபேஸ் பண்ணும் பொழுது அப்போது கடவுளும் கூட இருந்து உன்னை பார்த்துப்பாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் டெலிவரி எல்லாமே நான் தனியாக தான் பார்த்தபோது நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணேன். நம்மளை எதிர்க்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறவங்கள, நம்மளை ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க. இது எல்லாத்தையோட அந்த ஆதரிக்கிறவங்க வந்து கடவுள் நம்மளுக்கு அமிச்ச ஒரு கிஃப்டட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல் நான் நினைக்கிறேன் சீரியஸாக. எதிர்க்கிறவங்கள கடவுள் பார்த்துப்பாரு, நம்ம எதுவும் அவங்கள சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி நான் வந்திருக்கேன். கடவுள் தான் அந்த நேரத்தில் எனக்கு கூட இருந்தாங்க ஒவ்வொரு நேரமும். எனக்கு முகமே தெரியாதவங்க கூட எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அது அந்த கடவுள் ரூபத்தில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் கடவுள் அப்படின்றவங்க ரொம்ப பெரிய விஷயம். என்னோட லைஃப்பில் நான் உணர்ந்திருக்கேன். உங்களோட லைஃப்லேயும் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மனசார நீங்கள் கடவுளை வணங்குங்க.
உங்களோட மனசுல எந்த ஒரு தீங்கும் மத்தவங்களுக்கு நினைக்காதீங்க, அவ்வளோதான். அவங்களோட பொருள் வேணும், அவங்க அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க என்ன இப்படி இருக்காங்க எதுவும் நினைக்காம கடவுளை மட்டும் நினைங்க. கட நம்மள ஏதாச்சும் நினைச்சா அவங்க பா கடவுள் பார்த்துப்பார் போ அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க. மத்தவங்க பொருளுக்கோ மத்தவங்களோட இதுக்கோ நம்ம அவங்கள அழிக்கணுன்ற எண்ணமும் நம்மளுக்கு போயிடுச்சுனாவே கடவுள் நம்மளுக்கிட்ட வந்துருவாரு. வேண்டும் பொழுது நல்ல மனுஷங்களை நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையை கடவுள் நம்மளுக்கு தருவாரு. அது வந்து கடவுள் வழிபாட்டுல நீங்க போகும்பொழுது அதை உணர்வீங்க. எனக்கு மலேசியாலலாம் யாருமே தெரியாது. ஆனா ஒரு பெரிய விஷயம் அங்க நடந்துச்சு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் என்னை பார்க்க முடியாது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.